ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விக்ரம் பிரபு இப்போ ரீசெண்டாக அவரோட சிறை படத்துக்கான ப்ரெஸ் மீட்டில் அடுத்த படத்தில் அஜித் சார் கூட நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு செம்மையான பதிலை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் Adhik Ravichandran உங்கள் வீட்டு மாப்பிள்ளை, ஸோ அவர் அஜித்தை வச்சு படம் பண்ணுறாரு. அஜித்தோட குட் பேட் அக்லி படத்தில் நீங்கள் நடிப்பீங்களான்னு எதிர்பார்த்தோம், பட் நடிக்கல. இப்போ அடுத்து ஒரு படம் எடுக்கிறாரு அஜித் சாரை வச்சு, அந்த படத்தில் நீங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு விக்ரம் பிரபு அவர் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தான், ஆனால் அவர் பட கதையெல்லாம் என்கிட்ட சொல்லவும் மாட்டார், நான் கேட்க மாட்டேன், என்கிட்ட அந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க, நான் படத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அவர் நான் கதையை சொல்லவே மாட்டேன், நான் படம் எடுத்ததுக்கப்புறம் எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவார். அண்டு அவர் மிகப்பெரிய தல ரசிகர், வெறித்தனமான தல ரசிகர். அவர் அஜித் சார் கூட படம் பண்ணுறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மேபி அடுத்த படத்தில் என்னை கூப்பிட்டா கண்டிப்பாக நடிப்பேன், நான் வேணான்னு சொல்ல மாட்டேன், அதுக்காக என்னை நடிக்க வைங்கன்னு கம்பலும் பண்ண மாட்டேன். ஸோ அந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சா நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு விக்ரம் பிரபு. Adhik Ravichandran தொடர்ந்து ரெண்டு படம் நம்ம தல அஜித் சார் கூட பண்றாரு. குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய ஃபேன் பாய் சம்பவமாக எடுத்து ரிலீஸ் பண்ணாரு. ஃபேன்ஸுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. And next A K sixty four படத்தோட வேலைகள் செம்ம தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு Adhik Ravichandran. இப்போ மலேசியாவில் நடந்த ரேஸில் கூட நம்ம தல அஜித் சாருக்கு போயிட்டு செம்மையாக சப்போர்ட் பண்ணிட்டு அங்க இருந்த ரசிகர்கள் நம்ம தல அஜித் சார் கூட போட்டோ எடுக்க லைன்ல நின்னாங்க. அந்த லைனை கரெக்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு ரசிகராக நம்ம தல அஜித் சார் கூட நின்று போட்டோ எடுக்க வச்சு ஹெல்ப் பண்ணாரு Adhik Ravichandran. அப்படி ஒரு செம்மையான ஃபேன் பாய். ஸோ கண்டிப்பாக ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படமும் வேற லெவல் சம்பவமாக தான் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருக்காங்க. சரி okay friends, AK sixty ஃபோருக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.